ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம், welcome to yoga TNPSC. இந்த வீடியோவில் வந்து மெயினாக வந்து நம்ம எக்ஸாமுக்கு படிக்கிறதுக்கு நேரம் எந்த நேரம் வந்து பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு மாதிரி ஒரு பதிவு கொடுத்து விட்ருவோம். ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு வந்து அந்த போட்டித் தேர்வை ஜெயிக்கிறதுக்கான வழிமுறைகளை தான் சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னும் பாடம் நடக்கலை, பாடம் நடத்தலை. ஒரு சின்ன ஸ்டோரியோட ஆரம்பிச்சிடுறேன். ஒரு போட்டி ரெண்டு பேருக்கும், யார் வேலையை சீக்கிரமாக முடிக்கிறது? ரெண்டு பேருக்குமே ஒரு மரம் இருக்குது. ஒருத்தன் போய் வேகமாக போயிட்டு கோடாரி எடுத்து மாங்கு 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 மாங்குன்னு ஒரு 50 நிமிஷமாக வெட்டிகிட்டு இருக்கேன், சாய்க்கவே முடியல. ஒரு தலைவன் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒரு 30 அரை மணி நேரம் கோடாலியை சாணம் பிடிச்சிட்டே இருக்கான். அந்த அந்த ஷார்ப், அந்த கத்தியோட பதத்தை ஷார்ப் பண்ணிக்கிட்டே இருந்து போயிட்டு ஒரு 5 நிமிஷத்தில் டப்பு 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 டப்புன்னு வெட்டி எரிஞ்சிட்டு. கதையிலேருந்து என்ன தெரியுது? என்ன தெரியலையா? சொல்லிடுறேன் நானே. நம்மளுடைய படிக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணுன்றதை தெரிஞ்சுக்கிட்டு போனோம்னா சீக்கிரமே முடிச்சிடலாம். எப்படி அந்த மரத்தை வெட்டுறதுக்கு வந்து அந்த கோடாரியோடைய அந்த ஷார்ப்னஸ் வந்து தேவைப்படுச்சோ, நம்ம எக்ஸாமை கிராக் பண்ணுறதுக்கு அந்த டைம், ஓகே, டைமும் கொடுக்கணும், என்ன படிக்கணும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது. ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே வந்துடலாம். இந்த அதிகாலை நேரங்கள்லாம் என்னமோ படித்தா ஏதோ கற்பூர பூத்தி மாதிரி நல்லா புரியுது, பார்த்தோன்னே எல்லாமே எனக்கு டக்கு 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 டக்குன்னு மைண்டில் ஏறிக்கிறது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்றதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். இது வந்து TNPSC GROUP 4 aspirant இல்லை எல்லா ஆஸ்பிரண்ட்டுக்கும் இது உதவும். ஓகே, அதிகாலை நேரத்தில் படிக்கிறது என்னென்ன பெனிஃபிட்? முதல்ல வந்து அதிகாலையில் முதல்ல எந்திக்கிறதே ஒரு பெரிய டாஸ்க். இன்றைக்கி உள்ள சூழலில் அதிகாலை எந்திக்கிறது ஒரு பெரிய டாஸ்க்குங்க. அந்த டாஸ்க்கை பிரேக் பண்ணுறதா நம்மளை மாதிரி ஆஸ்பிரண்ட்டு. ஓகே, எப்படி பிரேக் பண்ணலான்னா, முதல்ல ஒரு 6 மணிக்கு ஃபிக்ஸ் பண்ணுங்கள். காலையில் ஒரு 6 மணிக்கு நம்ம முதல்ல எந்திக்கணும். சப்போஸ் நீங்கள் 6 மணிக்கு தான் எந்திக்கிற ஒரு ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்கன்னா ஒரு 5:30க்கு வைங்க. எதையுமே வந்து எடுத்தோம் கவுத்தோன்னு டக்குன்னு நம்ம ஃபாலோ பண்ண முடியாத பிளான் பண்ணக்கூடாது. அதுக்கு இந்த வீடியோ நல்ல உதாரணம். நான் 5:30க்கு நான் பிளான் பண்ணுறேன், ஒரு வாரம் பயணம் பண்ணுறேன். அடுத்து 5, அடுத்து 4:30, 4, அதுக்கு கீழே போயிட்டீங்கன்னா நீங்கள் முனிவர் ஆயிடுவீங்க. அது வேண்டாம். 4 மணி, அதிகாலை 4 மணி எழுதல். அங்கேருந்து நீங்கள் 7 மணி வரைக்கும் பிளான் பண்ணிங்கன்னா 3 மணி நேரம் சாலிடாக உங்களுக்கு என்ன பண்ணலாம், எக்கச்சக்க விஷயங்களை நம்ம லைஃபோட மாற்றத்துக்காக, நம்ம எக்ஸாமுடைய தேவைக்காக நம்ம பயன்படுத்தலாம். ஸோ அதிகாலை 3 மணி நேரம் தான் இந்த வீடியோவில் நம்ம மெயினாக சொல்ல வரோம். அந்த அதிகாலை 3 மணி நேரம் என்னென்ன மேஜிக்கை தரும்னா, பெரிய உங்களுக்கு புரியாத பாடம், இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் எதுனாலும் சரி இந்த 3 மணி நேரத்தில் முடிச்சு விட்டுறலாம். சீரியஸாங்க 3 மணி நேரத்தில் முடிச்சே விடலாம். ஏன்னா மைண்டு வந்து ரொம்ப எம்டியாக இருக்கும். ஏன்னா நீங்கள் தூங்கி எந்திரிச்சிட்டு வர நேரமாக எதையுமே வள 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 வளன்னு மைண்டில் ஸ்டோரேஜாக இருக்காது. அப்படியே தூங்கிட்டு அப்படியே எந்திரிச்சு வர்றதுனால மைண்டு வந்து பக்கா ஃப்ரீயாக இருக்கும். காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் எவ்வளோ ப்ராசஸ் நடந்திருக்கும். அப்போ நைட்டு படிக்கும்போது அந்த ப்ராசஸ்லாம் சம்டைம்ஸ் இன்சைட் ஆஃப் மைண்ட் வந்து போகும். ஆனால் காலை நேரம் அது கிடையாது. பின் ட்ராப் சைலண்ட். இது வந்து எந்த நேரத்துலையும் கிடைக்கும். வந்து உண்மை ஒத்துக்கிறணும். இது வந்து எக்ஸாம் கிளியர் பண்ணுறதுக்காக அப்படி இப்படின்னு சொல்கிறாங்கன்னு நினைக்க வேண்டாம். அதிகாலை பின் ட்ராப். இந்த வீடியோ மேக் பண்ணுறது அதிகாலை தான், ரொம்ப அதிகாலையில் இல்லை, ஒரு 6 மணி. அப்போ யோசிச்சு பாருங்கள், அந்த அதிகாலை நேரத்தை நம்ம பயன்படுத்தும் பொழுது ஒரு 3 மணி நேரம் சாலிடாக ஒரு 10 நாள் ஃபாலோ பண்ணுங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 10 இயலே முடிச்சிருப்பீங்க. அந்தளவு இந்த 3 மணி நேரம் வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கும். படிக்கிறது அப்படியே கப்புன்னு. ஏன்னா மொதல் அப்ரோச் பண்ணும்போது தான் நம்ம மைண்டு வந்து என்ன பண்ணணும், ஃபுல் அட்டென்ஷனாக இருக்கணும். அந்த அட்டென்ஷன் வந்து காலையில் தான். 3 மணி நேரமாக அழகாக ஒரு 15 பேஜோ 10 பேஜோ அழகாக ரீட் பண்ணோம்னு வைங்களேன், அப்படியே அண்டர்லைன் பண்ணிவிட்டு சோர்வாக இருக்க நேரம் நோட்ஸ் எடுங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது தயவு செய்து வாய் விட்டு அப்படியே லிசன், அதை வாட்ச் விடுங்க. ரீடிங் நம்ம ரசனையாக அந்த சப்ஜெக்டை படிக்கிறதுக்கு இந்த நேரம். ஏன்னா யாரும் எல்லாம் தூங்குற நேரம் 4 மணிலாம் யாரும் எவனும் மோஸ்ட்லி எஞ்சிருக்க மாட்டான். நல்லா சத்தம் போட்டே படிப்போம். மனிதர்கள் முதல் முதல் பயன்படுத்திய உலகம் அப்படி இப்படின்ட்டு அப்படியே அந்த ஸ்டோரியை கற்பனை பண்ணி நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஆர்வமாக அந்த காலை நேரத்தில் நீங்கள் சத்தம் போட்டு படித்தாலும் சரி, சில பேர் மைண்டுக்குள்ளே படிப்பாங்க, இப்படி படிப்பாங்க, இப்படி படிக்கிற ஆளுகளும் இருக்குது. ஸோ வெரைட்டி ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கும், அதில் குறை ஒன்றும் இல்லை. இந்த அதிகாலை நேரங்களை தயவு செய்து நம்ம வீடியோ பார்க்குற நல்ல உள்ளங்கள், நண்பர்கள், அக்கா தங்கச்சி மாதிரிலாம் கொஞ்சம் அதிகாலை எந்திரிச்சு படிங்க. எனக்கு நேரம் கிடைக்கல சார், என்ன அதிகாலையில் எந்திரிக்க சொல்கிறீங்க அப்படி இருக்கிற ஆளுங்க வேணால் மன்னிச்சுக்கோங்க. நீங்கள் வந்து எந்த நேரம் வேணாலும் படிங்க. நேரம் இருந்தும் அதிகாலையில் நீங்கள் யூஸ் பண்ணாமல் இருக்காதீங்க. ஏன்னா லேட் நைட்டில் வந்து கொஞ்சம் விரைவாக 10 மணிக்குள்ளே தூங்கி முடிங்க. காலையில் ஒரு 4 மணிக்கு எந்திரிங்க. ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் தூக்கம் போதும். நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக சொல்ல வர்றது, அதிகாலை நேரங்களை படிங்க, நல்ல மன அமைதி இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் அந்த 3 மணி நேரம் யூஸ் பண்ணீங்கன்னு வைங்களேன், கம்ப்ளீட்டடாக ஒரு 6 to 8 மந்த்தில் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பை தட்டிடலாம். யோசிச்சு பாருங்கள். சனி ஞாயிறு லீவு, ஞாயிற்றுக்கிழமான வீட்டில் மட்டன் தான். யோசிச்சு பாருங்கள், பீஸ்ஃபுல்லான லைஃப்பை வந்து கொண்டு போகிறதுக்கு இந்த அதிகாலை நேரம். உன் வெற்றி வந்து அதிக நேரம் இழுத்து நிலுவரியில் இருக்குன்னா நீ எந்த நேரத்தில் வந்து படிக்கிறத மிஸ்டேக் பண்ணுறது மோஸ்ட்லி இருக்கும். ஆனால் டைம்ன்றது ரொம்ப முக்கியம், உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த டயத்தை எப்படி இறுக்கி பிடிக்கணும்னா இந்த அதிகாலை நேரங்கள் தான். அதுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரம் உங்கள் தூக்கத்தை தியாகம் பண்ணுன்னு சொல்லலை, கொஞ்சம் லேட் நைட்டாக முழிக்காமல் இந்த வாட்ஸ்அப்பை ஸ்க்ரோல் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காமல் கொஞ்சம் சீக்கிரமாக தூங்கு, 10 மணிக்குள்ளே தூங்கு. அப்போனா தான் 10 to 4 அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் கனெக்ஷன். ஏன் இதை வந்து அழுத்த திருத்தமாக சொல்கிறோம்னா, நம்ம ஜெயிக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணால் நமக்கு நல்லாயிருக்கும், நமக்கு மார்க்காக கன்வெர்ட் ஆகும், நம்ம மைண்ட்லேருந்து அந்த கண்டென்ட் போகாமல் இருக்கணுன்றதை வந்து இந்த அதிகாலை நேரம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வாரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில், இந்த வீடியோவில் கமெண்டில் சொல்லுங்கள். அதே போல் மேற்கொண்டு வேறு எந்த வீடியோ பண்ணி கொடுக்கணுனாலும் பண்ணி கொடுக்கணும். பாடம் நடத்த ஆரம்பிக்கல, அதுதான் அந்த கதை சொன்னேன் பார்த்தீங்களா, கோடாரி கதை. அது மாதிரி பாடம் நடத்துறதுக்கு முன்னாடி சில இன்ஸ்ட்ரக்ஷனை நம்ம கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு கிளாரிட்டி இருக்கும். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. Final conclusion for this video, அதிகாலை நேரங்களை படிச்சிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம் தரும். அது நல்ல விதத்துக்கு தான் லைஃப். ஓகே, வீடியோ முடிச்சுக்கிறேன். Thank you so much.